நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமச்சீர் இருக்கக்கூடிய நிகழ்தகவு கணக்கு தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ரைட், அதில் கூட்டல் தேற்றம் கணக்கு சார்ந்ததை தான் நம்ம பார்த்து வந்துட்ருக்கோம். ரைட், ஸோ இப்போ வாங்க இந்த கணக்கு போவோம். ஃபஸ்ட்டு கணக்கு என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, பகடை கணக்கு தான் இங்கே பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இரண்டு பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகிறது. முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண் அல்லது முகமதிப்புகளின் கூடுதல் 8ஆக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க. ஸோ அப்போ அல்லதுன்னு வந்திருக்கு. ஸோ அல்லதுன்னு வந்துச்சுன்னா என்ன தேற்றம் அப்படின்னா கூட்டல் தேற்றம். என்ன தேற்றம்? கூட்டல் தேற்றம்னு சொல்லியிருக்கோம். ரைட், இப்போ பாருங்களேன். ஸோ இப்போ இரண்டு பகடைகள் அப்படின்னா நமக்கு தெரியும் அதோட கூறுவெளி எவ்வளோ அப்படின்னா 36. மொத்தம் எவ்வளோ இருக்கும்? 36 இருக்கும். ஸோ இப்போ இரண்டு பகடைகள், இரண்டு பகடையில் ஃபஸ்ட்டு முகமதிப்பு எதுலேருந்து ஆரம்பிக்கும்? 1 1ன்னு தானே ஆரம்பிக்கும். 1 1, அடுத்தது 1 2, இல்லை இப்படியே போணுச்சுன்னா லாஸ்ட்டில் 1 6ன்னு ஆரம்பிக்கும். இதில் இதுதான் முதல் பகடையோட ஓகேங்களா முகமதிப்பு. ஓகேங்களா, இது இரண்டாவது பகடையோட முகமதிப்பு. இப்போ அவன் என்ன கொஸ்டின் கொடுத்துருக்கான்னா, முதல் பகடையின் முகமதிப்பு இரட்டைப்படை எண்ணா இருக்கணுங்கிறான். என்ன இருக்கணுங்கிறான்? இரட்டைப்படை. ஆனால் இது வந்து பார்த்திங்களா, இது ஒத்தப்படை. ஸோ அப்போ இது இந்த ரோ ஃபுல்லாக வராது இல்லைங்களா? அப்போ எது வரும் அப்படின்னா 2 1 இருக்கும் பார்த்தீங்களா, இதுதான் வரும். 2 1 2 2, அடுத்தது 2 3, இதே மாதிரி எது வரையும் 2 6 வரையும் வரையும். ஏன் அப்படின்னா இதில் முதல் பகடையோட ஓகேங்களா முகமதிப்பு இரட்டைப்படை எண். ரைட், அடுத்தது 3 1 வராது சரிங்களா? 3 1லேருந்து 3 6 வரையும் வராது. ஏன் அப்படின்னா முதல் பகடையோட இது என்னது ஒற்றை எண்ணாக இருக்குது. அவள் எது வரணுங்கன்னா இரட்டை எண்ணாக இருக்கணுங்கிறான். ஸோ அப்போ இது கிடையாது. ஸோ அப்போ இது நமக்கு வராது, புரியுங்களா? ஸோ அப்போ பார்த்தோம் அப்படின்னா அடுத்து யார் அப்படின்னா 4 1ன்னு வரும். இங்கே 4 1, 4 2, அடுத்தது 4 3, இதே மாதிரி 4 6 வரையும் வரும். ரைட், அடுத்தது 5 1 வராது. ஏன்னா முதல் பகடையோட முதல் முகமதிப்போட முதல் யார் இரட்டைப்படையாக இருக்கணும். அது அங்கே என்ன இருக்குது? ஒற்றைப்படை. ஸோ அப்போ இது வராது. 5 1லேருந்து ஆரம்பிக்காது. எதுலேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா 6 1லேருந்து தான் ஆரம்பிக்கும். 6 1, 6 2, அடுத்தது 6 3, அதே மாதிரி எது வரையும் 6 6. ஸோ இப்போ மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா இதில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 6 நம்பர் இருக்கும். இதுலேயும் 6 நம்பர் இருக்கும். இதுலேயும் எவ்வளோ நம்பர் இருக்கும்? 6 நம்பர். ஸோ இப்போ மூணையும் கூட்டினோம் அப்படின்னா மொத்தம் எவ்வளோ? 18 நம்பர் தான் முதல் பகடையில் இரட்டை எண்ணாக இருக்கும். ஸோ அதானே கேட்குறான். ரைட். இப்போ பார்த்தோம் அப்படின்னா 36 எண்ணில் முதல் கேள்வியில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 18 இருக்கும். எவ்வளோ இருக்கும்? 18. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அல்லது என்னது? அல்லது அப்படின்னா ப்ளஸ்ஸு. ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்கேன் அப்படின்னா நல்லா கவனிங்க. ரெண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா முகமதிப்பின் கூடுதல் என்ன இருக்கணும் அப்படிங்கிறான். 8ஆக இருக்கணுங்கிறான். என்னது? 8. ஸோ 8 யார் யாரெல்லாம் பாசிபிள்? 1 7, அடுத்தது 2 6, அடுத்தது 3 5, அடுத்தது 4 4, அடுத்து 5 3, அடுத்தது 6 2, அடுத்தது 7 1. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா இதுவும் இதுவும் வராது. ஏன் அப்படின்னா இரண்டாவது பகடையோட அதிகபட்ச மதிப்பு எவ்வளோ தான் இருக்கணும்? 6 தான் இருக்கணும். ஆனால் இங்கே என்ன வருது? 7ன்னு வருது. ஸோ இது கிடையாது. அதேமாரி முதல் பகடையில் அதிகபட்ச மதிப்பு எவ்வளோ தான்? 6 தான். ஆனால் இங்கே என்ன 7. ஸோ இப்போ இது ரெண்டும் வராது. மீதி உள்ளது எல்லாமே வரும். ஓகேங்களா? அதிகபட்ச மதிப்பு 6 உள்ளார தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ரைட். இப்போ 36 இருந்தாலும் அவன் சொன்னது எத்தனை இருக்குது? 1 2 3 4 5 இருக்குது. ரைட். மைனஸ் சரிங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமன் பிளேஸு. ரைட். அவன் சொன்ன ரெண்டு கேள்வியிலையும் யார் காமனாகன்ற ஒரு விஷயத்த பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், முதல் பகடையில் இரட்டை எண் இங்கே இருக்கா? ரைட். ஸோ இப்போ 2 6 இங்கே இருக்கா? 2 6 இங்கே இருக்குது. புரியுங்களா? ரைட். அதேமாதிரி 3 5லாம் இங்கே இல்லை. ஏன்னா இதை பொறுத்தவரையும் முதல் பகடையில் இரட்டை எண்ணாக தான் இருக்கணும். ஸோ இப்போ இது நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே இருக்கும். ஓகேவா? 4 4ன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது ஒன்று இங்கேயும் இருக்கும், இங்கேயும் இருக்குது. ரைட். அடுத்தது 6 2 இந்த இங்கே ரெண்டுத்துலேயும் இருக்குது. ஸோ அப்போ அவன் சொன்ன ரெண்டு தகவலில் பொதுவாக இருக்கிறது யார் அப்படின்னா 36இல் பொதுவாக இருக்கிறது யார் அப்படின்னா 3 நம்பர். இது 1, இது 1, இது 1. ஸோ இப்போ 3 நம்பர் நமக்கு இருக்குது. அப்போ பார்த்தோம் அப்படின்னா ஸோ 36இல் நல்லா கவனிங்க, 36இல் இது 5லேருந்து ஓகேங்களா 3 கழிச்சுட்டா மீதி எவ்வளோ இங்கே இருக்கும்? 2 இருக்கும். ஸோ 18 2ஐயும் கூட்டின அளவு 20. ஸோ அப்போ பார்த்தோம் அப்படின்னா 4000 அடிக்கலாமா? 5 4 20, 9 4 36. So answer 5/9. Answer என்னது? 5/9. புரியுங்களா? ஸோ அப்போ ரொம்ப ஈஸியாக நம்மளால் போட முடியும். ரைட், வாங்க அடுத்த கணக்கு போவோம். ஸோ இப்போ இந்த கணக்கை பொறுத்தவரை என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா கணக்கு பாருங்களேன். இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன, இரண்டு முகமதிப்புகளும் சமமாக இருக்க. ஸோ முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இரண்டு முகமதிப்புகளும் எப்படி இருக்கணுங்கிறான், சமமாக இருக்கணுங்கிறான். அடுத்தது அல்லது, அல்லதுன்னா கூட்டல் தேற்றம். முகமதிப்புகளின் கூடுதல் என்னவாக இருக்கணுங்கிறான், 8ஆக இருக்கணும். இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பகடை அப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா மொத்தம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 36 இருக்கும். ரெண்டு பகடைனா எவ்வளோ இருக்கும், 36. ஸோ அப்போ இதில் மொதல் கொஷின் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம், புரியுங்களா? இப்போ மொதல் கொஷின் என்ன அப்படின்னா இரண்டு முகமதிப்புகளும் சமமாக இருக்கணுங்கிறான். இரண்டு முகமதிப்புகளும் எப்படி இருக்கணும், சமமாக இருக்கணும். அப்போனா என்ன அர்த்தம் அப்படின்னா 1 1, அடுத்தது 2 2, அடுத்தது 3 3, அடுத்தது 4 4, 5 5, 6 6. இதுதான் இரண்டு முகமதிப்புகளும் சமமாக இருக்கிறது, புரியுங்களா? ஸோ அப்போ பார்த்தோம் அப்படின்னா முதல் கேள்விக்கு ஆன்சர் எழுத போகிறேன். 36இல் எத்தனை இருக்குது? அவன் சொன்னது முதல் கேள்விக்கு 6 இருக்குது, சரிங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அல்லது, அல்லதுன்னு என்னது, கூடுதல், அல்லதுன்னு என்னது, கூடுதல். அடுத்த கொஸ்டின் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா முகமதிப்புகளின் கூடுதல் பாருங்கள், முகமதிப்பின் கூடுதல் என்னவா இருக்கணுங்கிறான், 4ஆக இருக்கணுங்கிறான். ஸோ இப்போ ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஓகேவா, 4 கூட்டினா 4 வரும். யார் யார்? 1ஐயும் 3ஐயும் கூட்டினா 4 வரும். அடுத்தது 2ஐயும் 2ஐயும் கூட்டினா 4 வரும். அடுத்தது 3 1. ஸோ இவ்வளோ தான் மேக்ஸிமம், புரியுங்களா? இதில் இப்போ பார்த்தோம் அப்படின்னா 36 இருந்தாலும் அவன் சொன்னது பார்த்தோம் அப்படின்னா எத்தனை வருது அப்படின்னா 3 வருது, மைனஸ். ஸோ இப்போ இதில் காமனான பகுதி, காமனான பகுதி யார் இருக்காங்க அப்படின்னா இந்த ரெண்டுத்துலேயும் யார் காமனாகான்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், 2 2 இருக்கா, இங்கேயும் 2 2 இருக்குது இல்லை, அதாவது முகமதிப்பு 2 2ன்னு அர்த்தம். அப்போ ரெண்டுத்துலேயும் யார் காமனாக இருக்குது, 1 இருக்குது. ஸோ அப்போ பார்த்தோம் அப்படின்னா 36, இப்போ இது ரெண்டையும் கூட்டினா அதில் 9, 9லேருந்து 1 கழிச்சிட்டா இல்லை 8, புரியுங்களா? ஸோ அப்போ நான் ரெண்டாயிரம் நாலாயிரம் அடிக்கலாம். 1 4 2 4 8, 9 4 36. ஸோ ஆன்சரு 2/9. ஆன்சர் எவ்வளவு? 2/9. அவ்வளோதான், புரியுங்களா? ஸோ அப்போ ரொம்ப ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும், இந்த கணக்கெல்லாம் போட முடியும். அடுத்த கணக்கு பார்த்தோம் அப்படின்னா சீட்டுக்கட்டு கணக்கு. மூணாவது கணக்கு என்ன அப்படின்னா சீட்டுக்கட்டு. ஸோ நன்கு கலைத்து அடுக்கிய 52 சீட்டுகளை கொண்ட கட்டிலிருந்து சமவாய்ப்பின் முறையில் ஒரு சீட்டு எடுக்கப்படுகிறது. அது சிவப்பு ராஜாவாக அல்லது கருப்பு ராணியாக இருப்பதற்கான நிகழ்தகவு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் நமக்கு எத்தனை சீட்டு இருக்கும், 52 சீட்டு இருக்கும், புரியுங்களா? இதில் ஹச்டின்னு சொல்லியிருக்கோம். அதாவது ஹார்ட்டு, ஓகேவா? ஹார்ட்டில் எத்தனை சீட்டு இருக்குன்னா 13 சீட்டு, டைமண்டில் 13. ஸோ இப்போ இது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு கலரில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 52 சீட்டில் கிளவர், ஓகேங்களா? கிளவரும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்பேடு, கிளவரும் ஸ்பேடும் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். ஸோ இதில் 13 இருக்கும், இதில் ஒரு 13 இருக்கும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இதில் கண்டிப்பாக, ஓகேங்களா, இதில் கருப்பு ராஜா ஒன்று இருக்கும், ஓகேவா? ராஜா ஒன்று இருக்கும், அதேமாரி ராணியும் ஒன்று இருக்கும். அதேமாதிரி இதுலேயும் கருப்பு ராஜா இருக்கும், ராணி ஒன்று இருக்கும். இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா இதில் சிவப்பு ராஜா ஒன்று இருக்கும், ராணி ஒன்று இருக்கும். அதேமாரி இதுலேயும் சிவப்பு ராஜா ஒன்று இருக்கும், ராணி ஒன்று இருக்கும். ஸோ இப்போ இவ்வளோ தான் விஷயம். இப்போ பாருங்கள், முதல் கேள்வி ஃபஸ்ட்டு எதுனா 52 இருந்தாலும் அவன் என்ன சொன்னான், சிவப்பு ராஜாவாக. ரைட்டு, சிவப்பு ராஜா எத்தனை இருக்குது அப்படின்னா இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. மொத்தம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 2. எவ்வளவு? 2. புரியுங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அடுத்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா 52 இருந்தாலும் அடுத்து கருப்பு ராணிங்கிறான். ரைட். ஸோ இப்போ ராணி இங்கே ஒரு ராணி இருக்குது, இங்கே ஒரு ராணி இருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை ராணி இருக்குது? கருப்பு ராணி 2. புரியுங்களா? ரைட். மைனஸ் இப்போ இது ரெண்டுத்துலேயும் அவன் சொன்ன அந்த ரெண்டு கேள்வியிலும் காமனாக யாராச்சும் வருவாங்களா? இங்கே ராஜா இருக்குது, அங்கே ராணி இருக்குது. ஸோ அப்போ இங்கே காமனாக வராது. ஓகேங்களா? ஸோ இப்போ காமனாக வரல அப்படின்னா இது என்ன நிகழ்ச்சின்னு அர்த்தம்? ஒன்றை ஒன்று விளக்கும் நிகழ்ச்சி. அப்போ பார்த்தோம் அப்படின்னா 52க்கு மேலே இது ரெண்டையும் கூட்டணும். கூட்டினா எவ்வளவு? 4. ஸோ அப்போ நாலாம் படிச்சோன்னா ஒரு 4 4. அதேமாதிரி ஒரு நாலு 4 முன்னாங்கு 12. ஸோ ஆன்சரு 1/13. ஆன்சர் என்னது? 1/13. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக நம்மளால் போட முடியும். புரியுங்களா? வாங்க அடுத்த கணக்கு பார்ப்போம். ஸோ இப்போ இந்த கணக்கு பார்த்தோம் அப்படின்னா அதேமாதிரி சீட்டு கட்டு கணக்கு தான், அதே கொஸ்டின் தான். சரிங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா நாலாவது கொஸ்டின், நன்கு கலைத்தெடுக்கப்பட்ட 52 சீட்டுக்கட்டுகளிலிருந்து ஒரு சீட்டுக்கட்டு எடுக்கும்போது ஒரு ராஜாவாக அல்லது ராணியாக. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 52 சீட்டுக்கட்டு இருக்கும். ஓகேங்களா? இதில் சிவப்பு ராஜா பார்த்தோம் அப்படின்னா எத்தனை இருக்கும் அப்படின்னா மொத்தம் சிவப்பு சீட்டுக்கட்டு எத்தனை இருக்கும்? 13 + 13, ஓகேங்களா? அதாவது 26 இருக்கும். அதேமாரி கருப்பில் 13 + 13 எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 26 இருக்கும். புரியுங்களா? அதாவது பார்த்தோம் அப்படின்னா இதில் ஒரு கருப்பு ராஜா இருக்கும், இதுலேயும் ஒரு கருப்பு ராஜா இருக்கும். சரிங்களா? இப்போ தான் நடத்தணும். இப்போ தான் இதில் ஒரு கருப்பு ராஜா இருக்கும், இதில் ஒரு கருப்பு ராஜா இருக்கும். அதேமாரி ராணி இதில் இருக்கும், இதுலேயும் ஒரு ராணி இருக்கும். ரைட். அதேமாரி பார்த்தோம் அப்படின்னா இதுலேயும் சிவப்பில் பார்த்தோம் அப்படின்னா இதில், சரிங்களா, ஒரு ராஜா இருக்கும், ஒரு ராணி இருக்கும். அதேமாதிரி தான் இதுலேயும் ஒரு ராஜா இருக்கும், ஒரு ராணி இருக்கும். புரியுங்களா? ரைட். இப்போ என் முதல் கொஸ்டின் என்னன்னா, மொத்தம் 52 சீட்டுக்கட்டில் ஒரு ராஜாவாக, அதாவது சிவப்பு ராஜா கருப்பு ராஜாலாம் எதுவும் சொல்ல, ராஜான்னு சொல்லியிருக்கான். புரியுங்களா? அப்போ எத்தனை ராஜா இருக்குது அப்படின்னா இங்கே 1 2 3 4, 4 ராஜாவுமே எடுத்துக்கணும். ஏன்னா சிவப்பு கருப்புலாம் சொல்லவே இல்லை. மொத்தமாக எத்தனை ராஜா? 52 சீட்டில் 4 ராஜா இருக்குது. புரியுங்களா? ஸோ அப்போ அல்லது அப்படின்னா ப்ளஸ்ஸு 52ல் அடுத்து ராணி, அதேமாதிரி தான் ராணி மொத்தம் எத்தனை இருக்கும்? 4 இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ 1 2 3 4. ஸோ அப்போ 4 ராணி இருக்குது. இந்த ராணி சிவப்போ கருப்பெல்லாம் சொல்லலை, மொத்தமாக ராணி எத்தனை கேட்குறான். ஸோ மொத்தமாக நமக்கு எத்தனை ராணி இருக்குன்னு இங்கே 2 இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ இங்கே 2 இருக்குது. ஸோ மொத்தம் 4, அவ்வளோதான். இதுக்கு இங்கிட்டு பொதுவானது ஏதாச்சும் இருக்கா? ராஜாவுக்கும் ராணிக்கும் பொதுவாக ஏதாச்சும் இருக்கா? இல்லை. ஸோ அப்போ இது 0. ஸோ அப்போ பார்த்தோம் அப்படின்னா 52க்கு மேலே இதை கூட்டிடணும். எவ்வளவு? 8. புரியுங்களா? ஸோ அப்போ பார்த்தோம் அப்படின்னா நாலாயிரம் படிக்கலாம். ஒரு நாள் 4, ஈரு நாள் 8ஆ? ரைட். ஒரு நாள் 4 முன்னாங்கு 12. ஆன்சர் 2/13, 2/13, அவ்வளோதான். புரியுங்களா? ரைட். இதுவும் அதே மாதிரியான கணக்கு தான், சீட்டுக்கட்டு தான். இப்போ பாருங்கள், 52 சீட்டுகள் கொண்ட சீட்டுக்கட்டிலிருந்து ஒரு சீட்டு எடுக்கப்படுகிறது. புரியுங்களா? அந்த சீட்டு ராஜாவாக அல்லது ஹார்ட் அல்லது சிவப்பு நிற சீட்டு. ஸோ இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா 3 கொஷின் வந்திருக்கு. புரியுங்களா? ஸோ இப்போ மொதல் கொஷின் என்ன அப்படின்னா ராஜா. மொதல் கொஷின் என்னது? ராஜா. இதில் ராஜா பார்த்தோம்னா கருப்பாக சிவப்பெல்லாம் எதுவுமே சொல்லலை. புரியுங்களா? அப்போனா சரிங்களா மொத்தம் எத்தனை இருக்கும் அப்படின்னா 4 ராஜா இருக்கும். எத்தனை ராஜா இருக்கும்? 4 ராஜா இருக்கும். புரியுங்களா? ரைட். அடுத்தது ஹார்ட்டு. இப்போ ஹார்ட்டை பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா ஹார்ட் என்ன கலர் இருக்கும் அப்படின்னா சிவப்பு கலரில் இருக்கும். ஸோ 13 சீட்டு இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது சிவப்பு நிற சீட்டு எத்தனை இருக்கும்? ஹார்ட்டில் ஒரு 13 இருக்கும், டைமண்டில் ஒரு 13. மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா 26 சீட்டு கிட்ட இருக்கும். அவ்வளோதான். புரியுங்களா? ஸோ இப்போ ரொம்ப ஈஸி. இந்த ராஜா பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா 2 சிவப்பு ராஜா இருக்கும். ஓகேங்களா? 2 கருப்பு ராஜா இருக்கும். ஐயா 2 சிவப்பு இருக்கும், 2 கருப்பு ராஜா இருக்கும். அவ்வளோதான். ஸோ இப்போ ரொம்ப ஈஸியாக போட போகிறோம். இப்போ மொதல் கொஷின் 52க்கு அவன் என்ன கேட்குறான்? மொதல் கொஷின் ராஜா. ராஜா கருப்பாக சிவப்பாலாம் கேட்கல. அப்போ மொத்தம் எத்தனை ராஜா இருக்கும்? 4 ராஜா. புரியுங்களா? அல்லது அல்லது என்னது? ப்ளஸ்ஸு. அடுத்து ஹார்ட்டு. சரிங்களா? 52 சீட்டில் ஹார்ட் எத்தனை சீட்டு இருக்கும்? 13 சீட்டு இருக்கும். எத்தனை சீட்டு? 13 சீட்டு. அடுத்தது ப்ளஸ். அடுத்தது சிவப்பு நிற சீட்டு. சிவப்பு நிற 52ல் சிவப்பு நிற சீட்டில் மொத்தம் எவ்வளோ இருக்கும்? 26 இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு எல்லாமே காமனாக உள்ளது. இப்போ முன்னாடி இது வரையும் பார்த்தோம் அப்படின்னா 2 இருந்துச்சுன்னா ஈஸியாக செய்யலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 3 நிகழ்ச்சி கேட்டிருக்கான். அப்போ காமனாக உள்ளதை நான் எப்படி கண்டுபிடிக்க போகிறேன்றோம் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், இதையும் இதுக்கும் காமனாக உள்ள விஷயத்தை நம்ம எழுதணும். இது ரெண்டுக்கும் யார் காமனாக இருக்காங்க அப்படின்னா இதில் யார் சிவப்பு கலரில் தான் இது இருக்குது. ஸோ அப்போ இங்கேயும் சிவப்பு கலரில் யார் இருப்பா? ராஜா இருப்பான். ஆனால் இங்கே எத்தனை ராஜா தான் இருக்கும் அப்படின்னா சிவப்பு கலரில் ஒரு ராஜா தான் சிவப்பு கலரில் இருக்கும். ஸோ அப்போ இங்கேயும் ரெண்டு இருக்குது. அப்போ இங்கே ஒன்று காமனாக இருக்கும்ல. ஸோ அப்போ ஒரு ராஜா இங்கே இருக்கும். இங்கே ரெண்டு ராஜா இருந்தாலும் காமனாக இது ரெண்டுத்துக்கு என்னது? ஒன்று தான். ஸோ அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா 1/52, 1/50. புரியுங்களா? ரைட். ஸோ இப்போ இது ரெண்டுத்துலேயும் காமனாக யார் இருப்பாங்கன்னா ஒரே ஒரு ராஜா தான் இருக்கும். ஸோ 1/52ன்னு போட்டோம். அடுத்தது யார் யாரையும் காமனாக பார்ப்போம் அப்படின்னா அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுலேயும் இதுலேயும் யார் காமனாக இருக்காங்கன்னு பார்ப்போம். புரியுங்களா? ரைட். ஸோ அப்போ காமனாக இருக்கும்போது சரிங்களா, ஸோ ரெண்டு பேர்த்த காமனாக இருக்கும்போது மைனஸாக யூஸ் பண்ணணும். மொத்தம் 52 சீட்டு கட்டில் இது ரெண்டுத்துலேயும் யார் காமனாக அப்படின்னா இது என்ன அப்படின்னா சரிங்களா சிவப்பு கலர், அதாவது ஹார்ட்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா சரிங்களா சிவப்பு கலர் இருக்கக்கூடிய 26 சீட்டு. ஸோ இப்போ இது ரெண்டுத்துலேயும் யார் காமனாக அப்படின்னா ஹார்ட்டு சீட்டு சரிங்களா 13 இருக்கும். இங்கேயும் ஹார்ட்டு சீட்டு 13 இருக்கும், சிவப்பு கலரில் இருக்குது. ஸோ அப்போ இது ரெண்டும் இந்த ரெண்டு இதுலேயும் நிகழ்ச்சிலையும் இந்த 13 சீட்டு தான் காமனாக இருக்கும். ஸோ அப்போ அதை மட்டும் எழுதுனா போதும். புரியுங்களா? ரைட், அவ்வளோதான். ஸோ அப்போ அடுத்த பார்த்தோம் அப்படின்னா அடுத்த காமனாக இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம இங்கே இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இது வரையும் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு தான் இதையும் இதையும் காமன் பார்த்தோம். அடுத்தது இதையும் இதையும் காமனாக பார்த்தோம். இன்னும் யார் இன்னும் கம்பேர் பண்ணலை அப்படின்னா ஃபஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் தான் இன்னும் கம்பேர் பண்ணலை. ஐ மீன் இதையும் இதையும் தான் கம்பேர் பண்ணலை. ஸோ அப்போ பார்த்தோம் அப்படின்னா -52. இதில் பார்த்தோம் அப்படின்னா யார் காமனாக அப்படின்னா கருப்பு ராஜா இங்கே இருக்குது, ஆனால் இங்கே இல்லை. ஏன்னா இங்கே எல்லா சீட்டும் என்னது சிவப்பு கலரில். ஸோ அப்போ ரெண்டு ராஜா சிவப்பு இருக்குன்னா இங்கேயும் ரெண்டு ராஜா கண்டிப்பாக சிவப்பு இருக்கும். ஏன்னா இதில் ஒரு சிவப்பு ராஜா இருக்கும், இதில் ஒரு சிவப்பு ராஜா இருக்கும். ஸோ அப்போ இது ரெண்டுத்துலேயும் காமனாக யார் இருப்பா அப்படின்னா ரெண்டு தான் இருக்கும். யார் தான் இருப்பாப்புல? ரெண்டு தான். புரியுங்களா? ஸோ ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள் இந்த லாஸ்ட்டு ஒன்று. இப்போ நம்ம எல்லாத்தையும் கம்பேரிசன் பண்ணிட்டோம், அப்படி தானே? எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டோம்? கம்பேரிசன் பண்ணிட்டோம். இப்போ லாஸ்ட்டாக மூணையும் சேர்த்து யார் காமனாக்கான்னு பார்க்கணும். அப்போ நல்லா நான் முடிச்சிங்க, ரெண்டு பேர் இருந்தால் மைனஸ் போட்டுட்டு வந்தோம். இங்கே மூணு பேர்த்தையும் நம்ம சேர்த்து கம்பேரிசன் பண்ணும்போது இந்த இடத்துல ஃபைனலாக ப்ளஸ் யூஸ் பண்ணணும். என்ன யூஸ் பண்ணணும்? ப்ளஸ் யூஸ் பண்ணணும். மொத்தம் 52ல் சரிங்களா, 52ல் மூணுலேயும் யார் காமனாக்கான்னு பார்க்கணும். ஸோ அப்போ மூணுலேயும் பார்த்தீங்கன்னா சரிங்களா, இது சிவப்பு சீட்டு, இதுவும் சிவப்பு சீட்டு. அப்போ இங்கேயும் 4 ராஜா இருந்தாலும் சிவப்பு சீட்டு ஓகேவா 2 இருக்குது. ரைட். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா இதில் சிவப்பு சீட்டு இது இருந்தாலும் ஹார்ட்டில் சிவப்பு சீட்டில் இருந்தாலும் ஒரே ஒரு சிவப்பு ராஜா தான் இங்கே இருக்கும். எத்தனை சிவப்பு ராஜா தான் இருக்கும்? ஒரே ஒரு சிவப்பு ராஜா தான் இருக்கும். சிவப்பு ராஜா தான் இங்கே இருக்கும். அதேமாதிரி இங்கேயும் 2 சிவப்பு ராஜா இருக்குது. இல்லை, 2 சிவப்பு ராஜா இருக்குது. ஸோ அப்போ இங்கே எத்தனை இருக்குது? இங்கேயும் 2 சிவப்பு ராஜா இருக்கும். சரிங்களா? ரைட். இங்கே 2 சிவப்பு ராஜா. ஸோ அப்போ மூணுலேயும் யார் காமனாக இருப்பா அப்படின்னா இந்த 1 தான். குறைஞ்சபட்ச மதிப்பு 1 தானே. அப்போ இங்கேயும் 1 இருக்கும், இங்கேயும் 1 இருக்கும். ஸோ அப்போ மூணுலேயும் யார் காமனாக இருப்பா அப்படின்னா ஒரே ஒரு சிவப்பு ராஜா மட்டும்தான் காமனாக இருக்கும். ஸோ அப்போ அவ்வளோதான் விஷயம். நம்ம ஈஸியாக போட்டு முடிச்சிடலாம். புரியுங்களா? இப்போ அவ்வளோதான். இப்போ இதில் யார் யார் காமனாக இருக்காங்களோ எல்லாத்தையும் அடிச்சிருவோமா? இப்போ பாருங்கள், இது உங்கிற இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆயிரும். ரைட். அடுத்து மீதி யார் இருக்காங்க எல்லாத்தையும் 52 கீழே போட்டுக்கிட்டு இது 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 இல்லைங்களா? அடுத்து யார் இங்கே? இப்போ மூணையும் கூட்டிடுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ மூணையும் கூட்டினோம் அப்படின்னா எவ்வளோ அப்படின்னா இப்போ 26ஐயும் 4ஐயும் கூட்டினோம் அப்படின்னா 30, 43ங்களா? எவ்வளவு? 43. ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் என்னத்தில் இருக்குது? மைனஸில் இருக்குது. ஸோ மைனஸ் 15. புரியுங்களா? ஸோ அப்போ 43லேருந்து, ஸோ அப்போ பார்த்தோம் அப்படின்னா 43லேருந்து 15 போச்சுன்னா மீதி எவ்வளவு? 28/52. ஸோ அப்போ சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா ஏழாம் பல்ல 7 4 28, ஒரு நாள் 4 3 4 12. ஸோ நமக்கான ஆன்சர் 7/13. நமக்கான ஆன்சர் என்னது? 7/13. புரியுங்களா? ஸோ அப்போது TNPSCயில் குரூப் 1ல் தான் இந்த மாதிரி கொஸ்டின் ரொம்ப லாங்காக போடும். ஸோ நம்மளோட ஃபாஸ்ட்டாக என்ன பண்ணுவோம், டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணோம்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள இந்த கணக்கு என்ன பண்ண முடியும், நம்மளால் போட முடியும். புரியுங்களா? ரைட். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.